Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த சில அனுபவங்களை வைத்து உன் மனதை ரணமாக்கிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட நல்லதும் கெட்டதும் உன் வாழ்வில் நடந்தேதான் தீரும். கெட்டதை அனுபவமாகவும் நல்லதை மகிழ்ச்சியாகவும் அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளையே, என் செல்ல பிள்ளையான நீ ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். இதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயம் உன்னை எதிர்த்து வரும் கஷ்டங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியும். உங்களை புரிந்து கொண்டவர்கள் எப்போதும் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை நீ பொருட்படுத்த வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமும் இல்லை. என் செல்லமே, ஒரு மனிதனிடம் தீமை செய்யும் அளவிற்கு சக்தி இருக்கிறது என்றால் கண்டிப்பாக மற்றவருக்கு நன்மை செய்வதற்கு அதைவிட அதிக சக்தி அவரிடம் நிறைந்து இருக்கும். முயற்சியே செய்யாமல் கடவுள் உதவியே செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? முதலில் உன்மீது நம்பிக்கை வைத்து முதலடியை எடுத்து வை. உன் வாழ்வில் நான் உன் சாய்தேவா உன்னோடு இருந்து உன் வாழ்வை வெற்றி பெறச் செய்வேன். உன் தைரியத்தை பார்த்து உன் சாய்தேவா உனக்கு உதவி செய்ய ஆயிரம் அடி உனக்கு முன்னால் எடுத்து வைப்பேன். என் பிள்ளையின் வாழ்வில், என்னை நம்பிய என் பிள்ளையின் வாழ்வில் நல்லதே நடக்கும். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையில்லாதது. நீயே என்னை மறந்தாலும் எப்போதும் உன் தந்தையாகிய சாய் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்லவும் மாட்டேன். என் கண்மணியே, ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்திக் கொண்டு என்னை, உன் தந்தையை எப்போதும் வழிபட வேண்டாம். நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே நிறைந்திருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை உன் தந்தை அறிய மாட்டேனா என்ன? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியது இல்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதை என்னால் உன் அப்பாவாக இருந்து தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்திதான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வலிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரியா என் பிள்ளையே? உன் மனதில் இருப்பதை உன் தந்தையாகிய சாய் முழுமையாக அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் என் செல்ல பிள்ளையான நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை எல்லாரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லாரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணருகிறாய். என் பிள்ளையே, உன் மனதை முழுமையாக அறிந்தவன் உன் தந்தை. சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் இப்போது நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனையான காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் உன் தந்தையாகிய சாய்தேவா இங்கு நான் போராடிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறைநாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கூடிய விரைவில் மாற்றியமைக்க அப்பா நான் இருக்கிறேன். ஏங்குதல், கவலை, போராட்டங்களை விடுத்து என்னையே, உன் தந்தை என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கிறாய். நான் உன் அப்பா உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்திவிட்டு நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் திடீர் திருப்பம் ஏற்படும். என் செல்ல பிள்ளையான உன் வாழ்வில் மங்களங்கள் நிச்சயம் நடக்கும். என் பிள்ளையே, உன் சோதனை காலம் முடிவுறும். என்னை நம்பு, என்னை நம்பியிரு. நிச்சயம் உன்னை உன் தந்தையாகிய சாய்தேவா ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு.